அனைவருக்கும் அன்பான வணக்கம். சென்னிமலை வேலவன் சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய குலதெய்வங்கள் வீட்டில் நடமாடுறது எப்படி நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பணசாமியினுடைய நடமாட்டம் இருந்ததுன்னா சுருட்டு வாசம் நல்லா அடிக்கும். நீங்கள் குலதெய்வம் வந்து கருப்பணசாமி வீட்டுக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி அம்மனுடைய அம்மாள் வந்து நம்ம வீட்டில் வாசம் செய்கிறாங்க அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஊதுவத்தி பற்ற வைக்கிறீங்க, கம்ப்யூட்டர் சாம்பிராணி வைக்கிறீங்க, அந்த வாசத்தையெல்லாம் மீறி ஒரு மல்லிகை பூ மணமும் சாம்பிராணி வாசம் வந்ததுன்னா அம்பாளுடைய நடமாட்டம் உங்கள் வீட்டில் இருக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது சிவபெருமானுடைய நடமாட்டம் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்னா, திருநீர் சிவ சிவ சிவபெருமானுக்கு உகந்தது திருநீர். அந்த திருநீர் வாசம் அடிக்கும்போதே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் சிவபெருமானுடைய வாசம் இருக்குது அப்படின்னு. முருகப்பெருமானுடைய நடமாட்டம் நம்ம வீட்டில் இருக்குது, வந்துட்டு போயிட்டு இருக்கிறாரு அப்படின்னா சந்தன வாசமும் சவ்வாதும் கலந்த நெடி வரும். அப்போவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் முருகப்பெருமானுடைய வாசம் நம்ம வீட்டில் குடியிருக்கிறாரு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருளும் அங்காள பரமேஸ்வரியினுடைய அருளும் முருகப்பெருமானுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். சந்திப்போம்.